அழகர் மாடு ஒரு ஆள் பிடி. சூப்பர் அழகா அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது.
ஆனா மேல
வெட்டியா வீட்டுக்கு இந்த மாடுப்பா. சூப்பர் ஒரு ஆள் பிடி. அழகா சூப்பர் வெள்ளை குதிரைய மாடு வெட்டி பெற்றது.
சட்டத்துறை
மாடு பட்டவன் மணி ஒரு ஆள் பிடி. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. மாடு வெள்ளை குதிரை கோபி சார் அந்த மாடு கஞ்சராம்பட்டி கே ராமு சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. Super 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 ஆச்சா சூப்பர். ஒரு ஆள் பிடியா சூப்பர்யா.
மாட்டுக்கார் ஒதுங்க,
அண்ணே மாட்டுக்கார தலிக்க தம்பி.
மாட்டுக்கார் ஒதுங்க,
சூப்பர்யா ஆச்சா சூப்பர் தம்பி. மாட்டுக்கார தலிக்க தம்பி. மஞ்சள் கட்டி தலிக்க தம்பி.
மாட்டுக்கார் ஒதுங்க, மாட்டுக்கார் மாட்டுக்கார் ஒதுங்க.
சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது.
ஆனா ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்,
மாடு வெட்டி பெற்றது. ஆனா இந்த மாட்டிற்கு நமது ஊராட்சி மன்ற தலைவர் ராம வழங்க சிறப்பு ரொக்க பரிசு வாங்கியிருக்கு.
ஆனா ஒரு சைக்கிள் கொடுத்துடலாம்.
அண்ணே சிறப்பு ரொக்க பரிசு ஊராட்சி மன்ற வழங்க சிறப்பு ரொக்க பரிசு வாங்கியிருக்கு.
ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அருமையான முயற்சி தம்பி. விட்டாங்க சூப்பர்யா. மாடுபடி வீர வெட்டி பெற்ற வா தம்பி. 26 மாடு குழுவினர் மாடு சூப்பர்யா அருமையான மாடு.
ஒவ்வொரு மாட்டு
மாடு வெட்டி பெற்றது.
அமைச்சர் வழங்கும் ஒரு பொங்க பானை.
கார்த்தி மாடு. மாடு வெட்டி பெற்றது.
எம் பிரதர்ஸ்
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு ஊராட்சி மன்ற தலைவர் சார் அந்த மாடு சூப்பர். ஆனா சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. ஆனா super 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 மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு
போலீஸ் விரட்டி விடுங்க.
10,000 துடிச்சுப்பார். சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. அண்ணே அன்பா சூப்பர் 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 மாடு வெட்டி பெற்றது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஐஸ்வர்யா கருத்திருத்தல் மையம் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். உள்ள பாருங்க, நிறைய பேர் நிக்கிறாங்க.
மாட்டின் பேர் சுல்தான். திருச்சிப்பார். சூப்பர்யா மாடு வெட்டி பெற்றது. சுல்தான் மாடு வெட்டி பெற்றது.
சட்டத்துறை அமைச்சர் வழங்கும்
கல்வம்பட்டி அந்த கோவில் மாப்பா சூப்பர்யா. இடையாத்தூர்
குடும்பத்தார் வழங்கும் ஒரு அண்டா.
ஓ முருகா சொல்லி சார் அந்த மாடுப்பா. மாடு மாடு பாண்டி மாடு சூப்பர் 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 மாடு வெட்டி பெற்றது.
ஆனா 25.
வர்ற மாடு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வரராஜ மாடுப்பா. சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. பேர் கொம்பன். சூப்பர் ஆச்சா சூப்பர் மாடு வெட்டி பெற்றது.
சட்டத்துறை அமைச்சர்
கருப்பன் திருச்சிப்பார். ஆனா சூப்பர் அருமையான மாடு. ஆனா 100 கயரோட போகுது மாட்டின் உரிமையாளருக்கு. வர்ற மாடு பொன்னமராவதி பேரூராட்சி மன்ற செலவு சொல்ல சுலா அடைக்கல் மணி சார்பா அந்த மாடு பொன் அலையாண்டி கோவில் மாடு. மாடு அண்ணே தம்பி. ஆனா சூப்பர் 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 ஆச்சா சூப்பர் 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 ஆனா சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. தமிழ்செல்வி மாடு சூப்பர்.
ஒரு ஆளு, ஒரு ஆளு.
சுனாமி சுரேப்பி மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இந்த கமிட்டி
இந்திரா நகர் செந்தில் மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. ராபசல் மூர்த்தி மாடுப்பா. வர்ற மாடு ராபசல் மூர்த்தி மாடு. சின்னமுத்து மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு.
எதுக்குப்பா நடுவுல இறங்குற?
சூப்பர், அருமையான மாடு தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி. என்ன ஆனா மாட்டுக்கார பின்னாடி போங்க. ஒரு ஆள் பிடி. Super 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 super. அருமையான மாடு, அருமையான முயற்சியா. சூப்பர் தம்பி, யாரும் தொந்தரவு பண்ணாத தம்பி, யாரும் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் சூப்பர். நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் ராம உலகம் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஊராட்சி மன்ற தலைவர் வீர வெற்றி பெற்றது. வீர வெற்றி சுந்தரம்பட்டி பிரதர்ஸ் 5 நிலை மரவநாடு மேல நிற்கு போய் வந்த மாடுப்பா. சூப்பர், அருமையான முயற்சி. மாடுபிடி வீர வெற்றி பெற்றார். சென்ற ஆண்டு இடையாத்தூர் சிறந்த மாடு தேர்வு செய்யப்பட்ட சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்ற வேட்டை கருப்பர் மாடுப்பா. சூப்பர்யா, அருமையான மாடு. ஆலவயல் நாடு இலங்கை அணி வேட்டை கருப்பர் மாடு. நல்லப்பன் வீட்டுக்கு வந்த மாடு. காரையூர் நல்லையா மாடு. மாடு வெற்றி பெற்றது.
வழங்கும் ஒரு பொங்க பானை.
ஆச்சா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. முருகன் ஸ்டோர் மாடுப்பா. சூப்பர்யா, சூப்பர், அருமையான முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, 38 வாழ்த்துக்கள் தம்பி. பரி மாடு கூட்ட சொல்ல பாருங்க மாடு. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வெட்டி வெள்ளைக்கால நினைவாக தென்மாப்பட்டு கெச் குரூப்ஸ். சூப்பர்யா தம்பி, நல்ல மாடு விட்டுட்டீங்களே தம்பி. தம்பி நல்ல மாடு விட்டுட்டீங்களே தம்பி. சூப்பர்யா தம்பி. தம்பி எச்சரிக்கை, எச்சரிக்கை. வெட்டு தம்பி, வெட்டு தம்பி, உண்மையிலே மாடு விடுறதே மாட்டுக்கு சிறப்பு பரிசு உண்டு.
விட்டுருப்பா.
மாட்டை விட்டுருங்க. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் வந்து ஒரு சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்க தம்பி. அண்ணா விட்டுருங்க, அண்ணா விட்டுருங்க, விட்டுருங்க
அண்ணா விடுங்க, வேணாம். மாடு அடுத்த மாடு உள்ள வந்துருச்சு. அண்ணா விடுங்க.
மாடு காலை சுத்திட்டு இருக்கியா? விட்டு, காலை சுத்திருச்சு. எல்லா கையிலும் காலை சுத்திருச்சு.
தம்பி. அண்ணா காஞ்சிபுரம் குழு விட்டுருங்க போ.
விட்டு. காலில் இருக்க கையில
அண்ணா விட்டுருங்க, விட்டுருங்க. அண்ணா மாட்டின் உரிமையாளர் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் வழங்க ஒரு ரொக்க பரிசு. விட்டுருங்க
விடுப்பா.
தம்பி, விட்டுருங்க தம்பி, எச்சரிக்கை இருக்கிறீங்க. சூப்பர், அருமையான மாடை நான் கயிறோட விட்டீங்கனே. சூப்பர், மாட்டு உரிமையாளர் வாழ்த்துக்கள். அண்ணா அருமையான மாடு.
பேரிகார்டுக்கு சின்ன பசங்களை கையை நீட்டி நிக்காதீங்கப்பா, உள்ள நீட்டுங்கப்பா கையை.
சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு இடையா. சூப்பர் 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 சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. யூடியூப் புகழ் புதுகை குணாவின் வேட்டை. சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் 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 சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா பரிசு. சிங்காரம். சூப்பர் சூப்பர், அடடா சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி வாங்க தம்பி. 22 வாங்க பிடிக்காதீங்க.
எம்எம் சொல்லுங்க ஒரு அண்டா.